ஓடிரு கிரிச் கேப்லிங் லேண்ட் வாஸ்.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை டி செல்வம் பிரதர்ஸ் தேங்காய் வியாபாரி பி டி ஏ முருகன் ரெகுநாதபுரம் ஏனாபுரம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவில் மருது காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்கை கோபி நினைவாக ஏஆர் பாய்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
T Selvam brothers P T A Murugan சார்பாக
அம்மன் பனையூர் சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவில் மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக ஏஆர் பாய்ஸ் குழு வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா மாநகரில் மலேசியா தக்வா ஹோட்டல் உரிமையாளர்கள் ஏ ரியாஸ்கான், ஏ ஹரிஸ்கான், ரகுநாதபுர கிளைக்கழக செயலாளர் ஏ முகமது சலீம் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள். பூரா பெண்கள்லாம் கொலாவுடைய கன்னத்துல கையை வச்சுட்டு உட்கார்ந்து என்ன பண்ற கப்பலா கவுந்து வச்சா அப்பன பாத்தியா கேட்டியா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது. திருப்புலாணி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா, சிலு சிலுக்கின்ற வீரர்களா?
சிலு சிலுனா என்ன டிஜே ஆடல் படலா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அறா மஞ்ச பணிய ஒன்னா நம்பர் டிஷர்ட் சின்ன பிள்ளை டேய் என்ன பண்ற? ஆத்தாடி சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த திருப்புலாணி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் சிறப்பாக குளவியிடும் பெண்களுக்கு அறப்பவன் மோதிரம், சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அறப்பவன் மோதிரம் பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வழங்கப்படும். செலக்ட் பண்ணி ஆள சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
முப்பத்தி வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட.
எட்டி பரிசினை எட்டி பறித்திட
விவேக்கனே, போன வருஷம் அறப்ப மோதிரம் கொடுத்துட்டீங்களா? சொல்லிட்டு போனே, கொடுத்துட்டீங்களா? சரி, இந்த வருஷம் கொடுத்துருவோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் பிரபாகரன் PK Media உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற உரிமையா தம்பி எந்திரிச்சோனா அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
காளையா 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 கை தட்டுங்க.
காளையர்களா காளையர்களா சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக ஏஆர் பாய்ஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏ ஆர் பாய் நல்லா ஜோரா கைதட்டுங்க தா பூரா கிரிச்.